Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். பாட்டி எல்லாத்துக்கும் நல்லபடியாக அட்வைஸ் பண்ணி கடையெல்லாம் திறந்ததுக்கப்புறம் நான் ஊருக்கு கிளம்புறேன்ப்பா, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. மீனாவுக்கு மட்டும்தாங்க வருத்தமாக இருக்குது, ஐயோ பாட்டி கிளம்புறாங்களே அப்படின்னு உயிரே போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே மற்ற எல்லா கும்பலும் அப்பா தனியாக தொலைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிறாங்க. க குறிப்பாக இந்த ரோகிணி விஜயாவும் தான், ஏன்டா இது வந்து இருந்து நம்மளை போட்டு அல்லோலப்படுத்துதே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜயாட்ட வான் பண்ணுறாங்க, ஒழுங்காக என் பேத்தி மீனா வச்சுக்கணும், இல்லை நான் தொலைச்சி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆனாலும் பழைய குருடி கதவை திறடிங்கிற மாதிரி கரெக்டாக மாமியார் போன கையோட ஆரம்பிச்சிடுறாங்க மறுபடியும். இங்கே பாருடி மீனா இங்கே வா அப்படின்ட்டு, என்னத்தை இன்றைக்குமே நீங்கள் வெளியில தான் படுக்கணும், எதுக்கு அப்படின்னு முத்து வராங்க. ஏன் எதுக்குன்னா என் புள்ள ஆஃபீஸ் போயிட்டு வர்றான், ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு வர்றான், அவன் வந்து வெளியில் படுத்தா என்ன ஆகுறது, தூக்கம் வராது, அப்புறம் போய் அங்கே போய் வேலை பார்க்க முடியுமா, அதனால தான் அவன் வந்து அவன் ரூம்பை கொடுத்துருங்க. பாட்டி தான் சொல்லிட்டு போயிட்டாங்களே அத்தை, எங்களை வந்து ஒரு வாரம் உள்ளே படுக்க சொல்லி, இப்போ ரெண்டு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே எங்களை மறுபடியும் வெளில வர சொல்கிறீங்க. அவங்க சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்கணுமா, அவங்க தான் இப்போ இல்லை இல்லை அவங்க தான் போயிட்டாங்கல்ல, நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிற அண்ணாமலை வந்துட்டு, என்ன எங்கள் அம்மா போனோன்னு உனக்கு குளிர் விட்டு போச்சா, என்ன நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் இல்லைங்க, உள்ள பாவங்க மனோஜ், அவனை பார்க்கவே பாவமாக இருக்குது, ஏசி இல்லாமல் தூங்க முடியல அப்படிங்கிறாங்க. ஆனால் முத்து வந்துட்டு அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்களும் தான் வேலைக்கு போகிறோம், யார் இந்த வேலைக்கு போகாமல் இருக்கிறது, இவன் மட்டும்தான் வேலைக்கு போகிறானா, ஒரு நாள் போனோன்னா ஏசி கேட்குதா, நாங்களும் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், என்னடா கஷ்டப்படுறீங்க, அவ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாளுக, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீ என்ன பெரிய கார் ஓட்டுறது பெரிய இதா, பொழுதுக்கும் நீ ஏசிக்கல தானே இருக்க காருக்குள்ளே, இவ என்ன ரெண்டு சமையல் சமைக்கிறா, இது ஒரு பெரிய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் வெளியில தான் படுக்கணும், நீங்கள் உள்ளார படுத்துக்கோங்க. ஏம்மா அதுவும் ஒரு ரூம்பு கட்டுற வரைக்கும் தானே, அது வரைக்கும் தானே எங்கள் அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறீங்கன்னு அண்ணாமலை கேட்குறாங்க. ஆனால் அண்ணாமலை பேச்சை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை விஜயா, என்னைக்கு தான் மதிச்சிருக்கு, ஆனால் முடியவே முடியாது, என் மகள் மருமகளும் என் மனோஜும் ரூமில் தான் படுக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து ரொம்பவே கோவப்பட்டு கொந்தளிக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஸ்ருதி வந்து கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க. ஏன் ஆண்டி இப்படிலாம் பேசுகிறீங்க, பாட்டி சொன்னது கரெக்டான ஐடியா தானே, பாவம் இல்லையா மீனாவும், அவங்களும் எங்களை மாதிரி யங் கப்பல்ஸ் தானே, அவங்களுக்கும் ஒரு ரெண்டு வாரம் உள்ளுக்குள்ளே படுக்கட்டுமே, ஒரு வாரம் வெளியில் படுக்கட்டும், அது நல்லது தானே, அவங்க ரூல்ஸ் போட்டு போனதில் ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கல. ரோஹிணி வந்துட்டு என்ன இது, இவ தான் ஏதாவது கலாட்டா பண்ணுவா, குட்டி கலாட்டா பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, நம்ம அதில் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம தான் இப்படி சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ஸ்ருதி நீங்கள் சொல்லுங்கள், வெளியில் படுக்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லுவோம்னு நான் போய் அவகிட்ட கேட்க தெரிஞ்சேன், நான் கேட்டிருந்தேன்னா நான் மூக்காரு போட்டிருப்பேன் அப்படின்னு ரோஹிணி மனசில் நினச்சிக்கிறாங்க. பார்த்தா விஜய் வந்துட்டு, அதுக்கு இல்லைம்மா ஸ்ருதி, நீ வந்து பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா, பரவாயில்ல ஆண்டி, எனக்கு என்ன இதில் என்ன இருக்குது, நம்மளும் ஒரு மனுஷங்க தானே, ஒரு வாரம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு போகிறது இது ஒன்றும் அவ்வளோவா கஷ்டம் இல்லை, வீடே இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, நான் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்கல, வெளியிலே நாங்கள் படுத்துக்கிறோம், இந்த வாரம் ரோஹிணி மனோஜ் வெளியில் படுக்கட்டும், அவங்க படுத்து முடிச்சோன்னா நாங்கள் வந்து படுத்துக்கிறோம், இதுக்காகலாம் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம், மீனா நீங்கள் உள்ளே போய் படுங்க அப்படிங்கிறாங்க. சபாஸ் பழகுரல், உண்மையிலே உனக்கு நான் ஒரு வணக்கம் சொல்லலாம், இருந்தாலும் நீ பெரிய வேற லெவல் தான், நான் கூட உன்னை என்னமோ நினச்சேன், பணக்கார வீட்டில் ப வளர்ந்தாலும் பக்குவமாக மனுஷங்க மனசை புரிஞ்சு எப்படி இருக்கணும், நல்ல குணத்தோடு வாழணும்னு என்ன மாதிரி நீனு யோசிக்கிற, பட்டுன்னு மனசில் பண்ணதை தோணி தோணுனதை பேசிடுற, ஆனால் இங்கே தான் சில ஜென்மங்கள் இருக்கே, கொஞ்சோன்னு புகை வந்தாலே அப்படியே நெருப்பு மூட்டி குளிர் காயறதுக்கு தான் இருக்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. கரெக்டாக அது ரோஹிணிக்கு புரிஞ்சிருது, தான் தாண்டு தன்னைத்தான் சொல்கிறான் அப்படின்ட்டு மனோஜை பிடிச்சி, ஏங்க வெளியில் படுக்க மாட்டீங்களா, ஒரு அஞ்சு நாள் படுக்க முடியாதா, வாங்க நமக்கு, ஏன் கண்டவங்க கண்டவங்ககிட்டலாம் பேச்சு வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போர்வை பாய் எடுத்துட்டு வெளியில் போய் படுக்க போகிறாங்க. மனோஜ் வந்துட்டு ரோஹிணி வெளியில் படுக்கணுமா, என்னால் முடியாது அம்மா பாருமா அப்படிங்கல, நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஸ்ருதியே சொல்லிட்டாங்க இல்லையா, மேலிடமே சொல்லியாச்சு, இனிமேல் கேட்பாங்களா விஜயா? அதனால யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. மனோஜை தான் திட்டுறாங்க, போய் படுறான்னு ஒரு அஞ்சு நாள் தானே, எல்லாம் நான் கொஞ்ச நாள் கூடிய சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், யார் யாரை எங்கே வைக்கணும் எங்கே விரட்டணுங்கிறத அப்படின்ட்டு போகிறாங்க. முத்து இருந்துட்டு பாத்தியா என்ன சொல்லிட்டு போகிறாங்க, யார் யாரை விரட்டுறதுன்னா நம்மளை விரட்டுறதுலாம் குறியா இருக்காங்க, நம்ம இதை விட்டு போயிட்டு அவங்க கதி என்ன ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியல அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. விடுப்பா முத்து, எதுவும் கோச்சிக்காத, நீ போய் நிம்மதியாக படு. இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. நீ போய் படு அப்படின்னு சொன்னோன்னே முத்து மீனா ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அப்படியே மனோஜோட ஆசை மண்ணோட மண்ணாக போயிடுது, ரோஹிணியோட ஆசையும் இப்படி மூஞ்சி உருண்டை முட்டிக்கிற வேண்டியதாக போயிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.